உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது Kavins kitchen. Kavins kitchen எனக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஷாப்பிங் vlog தாங்க. இன்றைக்கி நான் அவங்கள பத்து ரூபாய் கடைக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எதை எடுத்தாலுமே பத்து ரூபாய் தான். வாங்க கடைக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா கடையோடைய என்ட்ரன்ஸ். இந்த வெளியில் வச்சுருக்க இந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பத்து ரூபாய் கிடையாது. ஹார்பிக், ஃபினாயில், வாலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூஜைக்கு வேண்டிய இந்த சாமி படங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வேறு வேறு ரேட்டு, இதெல்லாம் வேறு கொஞ்சம் விலை அதிகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த வளையல்கள்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, இதுலேருந்து தான் நமக்கு பத்து ரூபாய் பொருட்கள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இங்கே கொட்டி வச்சுருக்க அத்தனை வளையல்களும் பார்த்தீங்கன்னா எதை எடுத்தாலுமே வந்து பத்து ரூபாய் தாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் ஓவரால் இந்த கடையை முதல்ல பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் வந்து எடுத்து காமிக்கிறேன். இந்த சிசர் பார்த்தீங்கன்னா இது வந்து எடுத்து பார்த்தேன், நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. தாராளமாக வந்து இது வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கலாம். நிறையா வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான நிறைய பொருட்கள் வந்து இங்கே பத்து பத்து ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன பவுச்சு, பென்சில், பேனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரப்பரில் செஞ்ச ரப்பர் எரேசர், அந்த மாதிரி நிறையா வந்து கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஜாமெண்ட்ரி பாக்ஸ்க்கு தேவையான ஸ்கேல்ஸ் இதெல்லாம் வந்து இங்கே இருந்தது. இது பார்த்திங்கன்னா பெயிண்டிங் பண்ணுற பேலட், ஸ்கெட்ச், மார்க்கர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்தியன் ருப்பீஸில் வந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ருப்பீஸில் வந்து அழகாக சூப்பரான ஒரு பவுச்லாம் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. ரொம்பவே அழகாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நிறையா வந்து பொட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா புக்ஸு, அதுக்கப்புறம் மார்க்கர், ஒயிட்னர், சின்ன சின்ன நைஃபு, பெயிண்டிங் பண்ணுறதுக்கு வந்து பெயிண்ட்டு, பெயிண்ட் பாக்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி இந்த பொட்டுலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய கடைகளெல்லாம் போய் பா வாங்கும்போது நிச்சயமாக வந்து இது ஒரு பெரிய அட்டையே பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து தாராளமாக வாங்கலாம். அந்த குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. இந்த கப்பு பார்த்தீங்கன்னா இந்த குளிக்கிற மக்கு பத்து ரூபா, நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய திங்ஸ் இங்கே இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஏ டு இசட் வரைக்கும் எல்லா பொருளுமே இங்கே இருக்குது. பயிர் கடையிற மத்து, தயிர் கடையிற மத்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செலோ டேப்பே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர் கலராக நிறைய கலரில் வளையல், ஸ்பூன், கத்தி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றுற கரண்டி, அதுக்கப்புறம் வந்து ஃபோர்க்கு, இது எல்லாமே இங்கே இருந்துச்சு. அன்னை வெட்டி, சின்ன சின்ன குட்டி குட்டி அன்ன அன்ன கரண்டிங்க எல்லாமே வந்து இங்கே நிறையா இருந்துச்சு. இங்கே ஓவியா தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா வந்து எடுத்து காமிச்சிட்ருக்கா. இது வந்து பார்த்திங்கன்னா கேக் கட் பண்ணுற நைஃபு.
நம்ம முறுக்கெல்லாம் சுடுறதுக்காக எடுக்கக்கூடிய அந்த கம்பி அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோப் பா சோப் வைக்கிற சோப் பாக்ஸு. இந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பிளாஸ்டிக் கிளாஸ், ஃபனலு, ஸ்டாண்டு அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்து ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம தாராளமாக வந்து இதை கண்டிப்பாக வாங்கலாம். அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாகவும் வந்துச்சு, ப்ராடக்ட் நல்லா வந்தது. இப்போ இந்த ப்ரஷ் பார்த்திங்கன்னா இது வந்து வாஷ் பேசின் சிங்க்குக்கெலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே ப்ரஷ் பார்த்திங்கன்னா பெரிய கடைங்களெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய் வரைக்கும் வாங்குவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஷேவிங் ரேசர்லேருந்து ஸ்க்ரூ, அந்த திருப்புளி, அதுக்கப்புறம் டெஸ்டர், ஸ்க்ரூ ட்ரைவர் எல்லாமே இங்கே இருந்துச்சு. ப்ரஷ், துணி துவைக்கிற ப்ரஷ்ஷு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உடன் ஸ்பேச்சுலா பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த கரண்டி நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தது. தாராளமாக வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கலாம். அதே மாதிரி அடுத்ததாக பார்த்திங்கன்னா துணிக்கு காய வைக்கிற கொடி, அதுக்கப்புறம் வந்து கற்பூரம், நிறையா வந்து பாக்ஸஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் பாக்ஸஸ் தான் இங்கே வந்து அதிகமாக இருந்துச்சு. பிளாஸ்டிக் பாக்ஸஸ் பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கண்டெய்னர், நிறைய டிசைனில் வெரைட்டி வெரைட்டி ஆஃப் கலர்ஸு எல்லாமே இங்கே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை பாருங்கள், இது வந்து சின்ன வந்து துருவல் பலகை, பத்து ரூபா தான். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. நம்ம வந்து டீ போடுறதா இருந்தால் இஞ்சி இஞ்சி துருவுறதுக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன பூண்டு இந்த மாதிரிலாம் வந்து நம்ம துருவுறதுக்கு இதை வாங்கி வச்சுக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சிப்ஸ் போடுற பலகை, இதுவுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. தாராளமாக வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கலாம். சின்ன சின்ன பாக்ஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பவுடர் அடிக்கிற பஃப்பு, கத்தி கத்தி முக்கியமாக சொல்லணுன்னா இந்த கத்தி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து நிறையா சமையல் செய்கிறவங்களாம் வந்து இதை வந்து வச்சுருப்பாங்க. இந்த கத்தி வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. பத்து ரூபாய்க்கு வந்து கண்டிப்பாக இதை தாராளமாக என்னை பொறுத்த வரைக்கும் வாங்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் வடிகட்டி. இது வந்து நம்ம சோமாஸ் செய்கிற அச்சு, சோமாஸ் அச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோதகம் செய்கிற அச்சு. அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் புழியிற அந்த ஜூஸர், அதெல்லாம் எல்லாமே இங்கே இருந்துச்சுங்க. லைட்டர் கூட பாருங்கள், பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஐம்பது ரூபாய் விற்கிற லைட்டர் வந்து பத்து ரூபாய், அந்த மாதிரி நூறுரூபா விற்கிற லைட்டர்லாம் பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பாக்ஸஸ் தான் இங்கே நிறையா இருந்தது. இதுவும் பாருங்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பாக்ஸ், இந்த பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தையல் யூஸ் பண்ணுறவங்கெல்லாம், மஷின் யூஸ் பண்ணுறவங்க இதை வந்து அவங்களுக்கு நல்லா யூஸாக இருக்கும். இந்த த்ரெட்டெல்லாம் போட்டு வச்சுக்கலாம், ஊசி நூல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஃபனல். இந்த ஃபனல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம சாவி மாட்டுற அந்த சாவி மாட்டுற அந்த பலகை மாதிரி நல்லா இருந்துச்சு அது. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு, அந்த பசங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மணி, செயின், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி வளையல், தலையில் போடுற கிளிப்ஸு எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய கலர்ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக நிறையா வெரைட்டிஸ் நிறையா இருந்துச்சு, பார்க்கறதுக்கே அழகாக இருந்துச்சு. இந்த ஹேர் பேண்ட் அதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பத்து ரூபா தான், தாராளமாக வாங்கலாங்க. இது எல்லாமே பத்து ரூபாய்க்கு. அப்படியே நீங்கள் ஃபுல்லாக வந்து அப்படியே எல்லாத்தையும் ஒரு ஆள் பார்த்துட்டே வாங்க. நீங்களும் ஜாலியாக என் கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிளாஸ்டிக் பிளேட் மாதிரி டெக்கரேட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி சர்விங் பிளேட்லாம் வந்து நிறையா அழகழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்ணாடி கிளாஸு, சின்ன சின்ன பேஸ்கெட்ஸ் அதெல்லாமே அழகாக இருந்துச்சுங்க. இந்த கிளாஸ் வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறையா வெரைட்டிஸ் இருக்கும். கப் அண்ட் சாசர், பவுல்லாம் இங்கே நிறையா இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா கீ செயின், சீப்பு இதெல்லாம் இங்கே நிறையா இருந்துச்சு. இப்போ இந்த சீப்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய கடையில் போனால் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய சீப்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா எதை எடுத்தாலுமே பத்து ரூபா தான். இந்த கிளிப்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது, குவாலிட்டியாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த இப்போ பாருங்கள், இந்த தலையில் போடுற இந்த பரையெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக நிறைய கலர் கலர் டிசைனில் இருந்துச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா தான். ஹேர் பேண்ட், அதுக்கப்புறம் இயரிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. இந்த மாதிரி கலர்ஸ் கலர்ஸாக வந்து நம்ம ட்ரெஸ்க்கு மேட்சாக வந்து ஸ்டட்டு மாதிரி நிறையா இருந்தது. சில கம்மல்கள்லாம் பார்த்திங்கன்னா இதில் வந்து பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரேட் போட்டிருந்தாங்க. ஒரு சிலது மட்டும், மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா பத்து ரூபா தான்.
இந்த மாதிரி ஹூக் வச்ச கம்மலும் பார்த்திங்கன்னா நிறைய அழகழகாக வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா தான். நெயில் பாலிஷ் பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸில் இருந்துச்சுங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு முக்கியமாக பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இங்கே இருக்குது. வாட்டர் பாட்டிலேருந்து எல்லாமே வந்திருக்கு. பட் வாட்டர் பாட்டில்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்றது நான் வந்து பார்க்கல. பட் மற்ற பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா தாராளமாக வந்து சில பொருட்கள்லாம் கண்டிப்பாக வந்து வாங்கலாம். இந்த கடை எங்கே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த கடையை போயிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே பொருளை தான் நம்ம வந்து வெளியில் போயிட்டு ஐம்பது நூறு அதிகமாக வந்து நம்ம ஜாஸ்தியாக கொடுத்து வாங்குறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா ஒரு ஸ்டிக்கர் அப்படி இப்போ நம்ம ஒரு பிந்திஸ் வாங்குறதா இருந்தால் கூட சரி, ஒரு பொட்டு பாக்கெட்டே பார்த்திங்கன்னா வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய்க்கு மேலே வாங்கக்கூடிய பொருள் தான். இந்த கடையில் பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஸ்டோரிஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சார்ட் பேப்பர்லாம் சார்ட்லாம் இங்கே நிறையா இருக்குது. அனிமல்ஸ் சார்ட்டு, வெஜிடபிள்ஸ் சார்ட்லாம் இங்கே நிறையா இருக்குது. அது எல்லாமே பத்து ரூபா தான். இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து பாருங்கள், விதவித விதமான டிசைன்ஸில் நிறைய கலர்ஸில் நிறைய வந்து இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்லாம் இங்கே இருந்துச்சு. அது அப்படியே ஓவரால் பாருங்கள். இப்போ இதை நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து சொன்ன மாதிரி பால் வடிகட்டுறது. எப்பவுமே வந்து பால் வடிகட்டுறது வந்து பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் விற்கும். இது வந்து நல்லா இருந்துச்சு. இது வந்து பத்து ரூபாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு தாயம் விளையாடுறதுக்காக நான் வந்து இந்த தாயம் உருட்டுற கட்டை விற்றுது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாய் தான். இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு இந்த ஹேங் பண்ணுறது. இதில் வந்து நான் ரெண்டு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேர் பின் பின் பண்ணுறதுக்காக நான் ஹேர் பறக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வாங்கினேன். இது ரெண்டுமே வந்து சேர்த்து வந்து பத்து ரூபா தான். அதுக்கப்புறம் வந்து இந்த ஹேர் பேண்ட். இந்த ஹேர் பேண்ட் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீட்ஸ் வச்சு செஞ்சு வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகான டிசைன் இது. தாராளமாக வந்து இதை பத்து ரூபாய்க்கு வாங்கலாம். ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஆரஞ்சு கலர் வித் கோல்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த பீட்ஸ்லாம் வச்சது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பேலட், இது வந்து பெயிண்ட் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த கிளிப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிசர் வாங்கினேன். இந்த சிசர் நான் சொன்ன மாதிரி இந்த பிளாக் கலர் போட்ட இந்த சிசர் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. இது வந்து கடைகளில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ். இது இது வந்து டென் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வந்து ஃபோர்ஸாக வந்து நம்ம சிங்க்கில் வந்து அடிச்சுட்டு மேலெல்லாம் அடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம இதை வந்து நம்ம போட்டோம்னா தண்ணி வந்து இதில் வந்து ஷவர் மாதிரி பூ போல் வந்து அழகாக வந்து கொட்டும். மேலே வந்து தண்ணி வந்து படாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்டிக்கர். இது வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டெல்லாம் அந்த ஜன்னல் ஓரங்களில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். இல்லை கம்ப்யூட்டரில் கீபோர்ட்ஸ்லலாம் இருக்கிற டஸ்ட்லாம் எடுக்கிறதுக்காக சின்னதாக வந்து இந்த மாதிரி டஸ்டர் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கோம் ஒன்று வாங்கினேன், ஒரு சீப்பு. நான் சொன்னேன் அந்த சாவி மாட்டுற அந்த சாவி மாதிரி போட்டு நமக்கு அந்த இந்த இடத்துலலாம் வந்து நம்ம நிறையா வந்து சாவியெல்லாம் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இதுக்கு பின்னாடியே மாட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹூக் மாதிரி ஒரு நம்ம ஆணியில் மாட்டுறதுக்காக ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நம்ம மாட்டிக்கலாம். நம்ம வந்து ஆணி வச்சு மாட்டணும்னு அவசியம் இல்லை. நம்ம கதவு பின்னாடி இருக்கிற அந்த ஸ்க்ரூவில் கூட நம்ம இதை மாட்டிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபனல், இந்த ஃபனல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றுறதுக்கு அதுக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகும். அப்புறம் இந்த மெஹந்தி என் பொண்ணுக்காக வாங்கினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஐட்டம்ஸ். இது பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சோப் வைக்கிற இந்த ட்ரே. இந்த ட்ரே பார்த்திங்கன்னா மூணு சோப் வந்து நம்ம ஒரே நேரத்தில் வச்சுக்கலாம். இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு சோப் வச்சுக்கலாம். இது வந்து நிறைய கலர்ஸில் இருந்துச்சு. ஸோ இது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கிளாஸ் ஐட்டம்ஸ். கிளாஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இது வந்து ஒரு பீஸ் வந்து டென் ருபீஸ் தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது, நல்லா வந்து ஸ்ட்ராங்காக. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து டிசைன் டிசைனாக இருந்துச்சு, மேட் ஃபினிஷ் டிசைன் மாதிரி இருந்துச்சு. ரெண்டு கிளாஸ் வந்து ப்ளைனாகவும் ரெண்டு கிளாஸ் வந்து இந்த மாதிரி டிசைன்லேயும் நான் வாங்கியிருக்கேன். ஜூஸ்லாம் ஊற்றி கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஃபோர் கிளாஸ் வாங்கினேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கப், இந்த கப்புமே பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் வந்து பெரிய கடைகளெல்லாம் பிளாஸ்டிக் கடைகளில் வாங்கினா இது வந்து பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வந்து நமக்கு வந்து ப்ரைஸ் பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா பத்து ரூபாய் தான். நல்லா பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக வந்து இதை பத்து ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கப் இதுவுமே வந்து கிளாஸ் கப் தாங்க. இதுவும் நான் வந்து அந்த கடையில் தான் வாங்கினேன். இது பாருங்கள், டீ கப் ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு பீஸ் வந்து பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆறு பீஸ் அறுபது ரூபாய்க்கு இந்த வந்து பாக்ஸோடவே நமக்கு இருக்குது பாருங்கள். இது வந்து சின்ன ஒரு பானை ஷேப்பில் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து இதை உடனே வந்து நான் வாங்கிட்டேன். இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அழகாக, அதாவது குட்டி குட்டியாக வந்து ஸ்கொயர் ஷேப்பில் அந்த மாதிரி அழகாக வச்சு டிசைன் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இந்த ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வெட்டாத அளவுக்கு நல்லா வந்து அதை வந்து அழகாக கோட் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சின்ன சின்ன குடுவை மாதிரி அழகாக ஒரு பானை மாதிரி ஷேப்பில் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுனால நான் வந்து ப்ளைனாகவே இது இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் அதை வாங்கிட்டேன். ஆறு பீஸ் வாங்கியிருக்கேன் நான். ஆறு பீஸுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒரு பீஸ் வந்து பத்து ரூபா தான். தாராளமாக வாங்கலாம். ஸோ இது வந்து ஆறுமே வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபா. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த பத்து ரூபா கடையில் இந்த எல்லா பொருட்களும் வந்து வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப திருப்தி. ஓகேங்க, இதுதான் நான் வாங்கின பொருட்கள் எல்லாத்தையும் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.